மறுமணம் அப்படின்னு பாக்குறாங்க, மறுமணம் செய்யறாங்க. இப்போ இந்த மறுமணம் செய்யும் போது ஜாதகமோ இல்ல வந்து வேற எந்த பொருத்தமும் பார்க்கணுமா அப்படின்னா தேவையில்லை அப்படிங்கிறதான் வந்து ஒரு விஷயம். ஏன்னா மறுமணம் செய்யும் போதும் ஏற்கனவே இருந்த எந்த ஒரு தோஷமா இருந்தாலும் இப்ப மறுமணம் செய்யும் போது பாத்தீங்கன்னா ஒரு வாழ்க்கையில கஷ்டப்பட்டு ஏதோ ஒரு பிரிவினை இல்ல ஒரு இழப்பை சந்திச்சதுக்கு அப்புறம் தான் அந்த மறுமணம் அப்படிங்கிறதுக்குள்ள வரும். ஓரளவுக்கு வந்து வாழ்க்கை அந்த முதல் திருமணம் சரியில்லை அப்படிங்கும் போதே ஓரளவுக்கு பக்குவப்பட்டிருக்கும் மனசு. பொதுவா ரெண்டு பேருக்குமே, ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, முதல் திருமணம் சரியா இல்ல, அதுல இருந்து வெளியில வந்துதான் இன்னொரு திருமணம் பண்றோம் அப்படிங்கும் போது அங்கேயே ஏற்கனவே மனம் ஓரளவு, நான் சொல்றது வந்து பெரும்பாலும் எல்லாருக்குமே மேக்சிமம் அப்படிங்கறதுதான் பேச்சே. அப்போ மேக்சிமம் அப்படிங்கும்போது பெரும்பாலானவர்களுக்கு மனம் பக்குவம் அடைஞ்சிருக்கும். அப்படிங்கும் போதும் மறுமணத்துக்கு ஜாதகம் பார்த்தா அது வந்து பார்த்துட்டே இருக்கணுங்கிற சூழ்நிலை வரும். ஏன்னா முதல்ல சில பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கும் போது மறுபடியும் அதெல்லாம் இருக்கா இருக்கான்னு பார்த்துட்டே இருக்கும்போது நிறைய நம்ம நிறைய ரிஜெக்ட் பண்ணிட்டே வரோம் அப்படிங்கன்னா அது சரியா வராது இல்லையா? அப்போ நீங்க மறுமணம் பண்ணும்போது உங்களோட குடும்ப சூழ்நிலையை முதல்ல பாருங்க. இந்த ரெண்டு குடும்பங்கள் வந்து வெறும் அம்மா அப்பா அந்த விஷயம் இல்ல. இப்போ ஏற்கனவே கல்யாணமானவங்களோட அந்த நிலைமை, குழந்தை இருக்கா, இப்போ இந்த ரெண்டு தரப்பும் சரியா இருந்தா மனசு உங்களுக்கு ஒத்து போச்சுன்னா கண்டிப்பா ஜாதகம் பார்க்கணும் கூட அவசியம் இல்லை. மனசு வந்து சரியா இருக்கும்போது, பக்குவப்பட்டு இருக்கும்போது எந்த ஒரு விஷயத்தையும் பார்க்க தேவையில்லை. காதல் திருமணத்துல ஜாதகம் பார்க்கணுமா அப்படின்னா பார்க்க தேவையில்லை. ஏன் அப்படின்னு சொன்னா அதுக்கு ஒரு காரணத்தை நம்ம சொல்லலாம். ஜாதகம் பார்த்து பண்றது அப்படிங்கிற பெரியவர்கள் முடிவெடுத்து பண்ற திருமணம் அப்படிங்கிறது ஒரு விதம் அப்படின்னா, காதல் ஏன் ஏற்படுது அப்படின்னா பூர்வ ஜென்ம பந்தம். அந்த எல்லாமே பூர்வ ஜென்மத்தை அடிப்படையா வச்சுதான் திருமணங்கிறது, திருமண பந்தம். ஆனா அந்த காதலை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா வந்து முன் ஜென்ம பந்தத்துலதான் அந்த காதல் வந்து ஏற்படுது. அப்போ காதல் திருமணம் ஆச்சு, காதல் ஆயிடுச்சு, ரெண்டு மனசும் ஒன்னா சேர்ந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா ஒரு ஏதோ ஒரு பொருத்தம் இருக்கிறதுனாலதானே காதல் ஏற்பட்டிருக்கு, ஒரு பந்தம் ஏற்பட்டதுனாலதான் காதல் உருவாகியிருக்கு. அப்போ நீங்க காதல் திருமணத்துக்கு கண்டிப்பா ஜாதகம் பார்க்க வேண்டாம். அத பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு சரியா வரல அப்படிங்கும்போது நிறைய குழப்பங்களை சந்திக்க வேண்டியது வரும். நல்ல மனநிலைங்கிறது சப்போஸ் ஜாதக பொருத்தம் இல்லைன்னா நிறைய வந்து மன குழப்பங்கள், சங்கடங்கள் வரும். அப்போ நீங்க இந்த மாதிரி காதல் திருமணத்துக்கு உறுதியான ஒரு நல்ல காதல் அப்படிங்கும் போது பெற்றோர்களோட அனுமதி கண்டிப்பா வேணும். அதுக்கப்புறம் வந்து ஜாதக பொருத்தம் தேவையில்லை, ஒரு குலதெய்வ உத்தரவு, ரெண்டு வீட்டு பெரியவங்களோட அனுமதி அப்படிங்கும் போது நீங்க ஜாதக பொருத்தம் பார்க்க வேண்டாம் காதல் திருமணத்தை பொறுத்த வரைக்கும்.